சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் குலதெய்வம் எங்கே வாசம் செய்யும் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். குலதெய்வம் என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்றும், குலதெய்வம் ஆலயத்திற்கு அடிக்கடி நாம் செல்ல வேண்டும் என்றும், குலதெய்வம் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது நாம் என்ன கொண்டு செல்ல வேண்டும் என்றும், யாரோடு நாம் சேர்ந்து செல்ல வேண்டும் என்றும், அங்கே சென்று என்ன தானங்கள் கொடுக்க வேண்டும் என்றும், இன்னும் நிறைய குலதெய்வம் பற்றிய வழிபாட்டு முறைகள் நிறைய நம்ம சேனல்ல இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து பயனடைய வேண்டும். இதெல்லாம் முக்கிய குறிப்புகள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான குறிப்புகள் இது. நம்ம அன்றாடம் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். குலதெய்வம் நம்மை சார்ந்து வாழ்ந்து முடிந்த முன்னோர்களே நமக்கு குலதெய்வம் அப்படின்னும், அந்த குலதெய்வத்தை நாம் மறக்கக்கூடாது. மறந்தால் நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வரும் அப்படின்னும் நம்ம நிறைய நிறைய தகவல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. நீங்க கண்டிப்பா பாருங்க. இன்னைக்கும் நாம நம்ம சேனல்ல நாம நிறைய சொல்ற விஷயமே பலவிதமான ஆன்மீக குறிப்புகள் இருந்தாலும் குலதெய்வம் பற்றியும் முன்னோர்கள் பித்ருக்கள் பற்றியும் தான் நம்ம நிறைய பேசியிருக்கோம். இப்போ இன்னைக்கு நம்ம சொல்றதும் உங்களுக்கு தெவிட்டாத ஒரு விஷயமாக தான் இருக்கும். அது உங்களுக்கு நிறையவே பயன்படும். நீங்க இதை பார்த்து பயனடைய வேண்டும் அப்படின்னும் மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளும் ஒரு வேண்டுதலாகவும் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் ஒரு பொறுமையோட நீங்க கேட்கும் பொழுதுதான் உங்களுக்கு அது நிறைய புரிய வரும். உங்களுக்கு நீங்க அதை செய்யறதுக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும் சில விஷயங்கள். அப்போ இந்த இப்ப நம்ம சொல்ல போற விஷயம் என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, உங்களுடைய நிலைவாசல்ல வந்து குலதெய்வம் தங்கும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திர கருத்துகள் இருக்கு. அப்படியானால் உங்களுடைய வீட்டில் கதவுகளோ அந்த கொண்டி இருக்கு இல்லையா, நம்ம கதவை பூட்டும் அந்த கொண்டி பூட்டு அடிக்கடி காணாம போனால், அந்த கொண்டி ரிப்பேர் ஆனா, தாழ்பால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அடிக்கடி ரிப்பேர் ஆனா, கதவுகள் சரியாக மூடப்படவில்லை, கதவுகள் சாற்றும் பொழுது ஒரு சத்தம் வருது, இப்படி நிலைவாசலில் நிறைய கஷ்டங்கள் இருக்கு, அதனால் நமக்கு கோளாறுகள் இருக்கு அப்படின்னா குலதெய்வத்தின் கோளாறுகளும் நமக்கு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுடைய வாசல் கதவை திறக்கும் பொழுது அது சரியாக திறக்க வேண்டும், எந்த சத்தமும் இன்றி திறக்க வேண்டும். அந்த நிலைவாசலை நன்றாக சுத்தம் செய்து நன்றாக நெய் தடவி துடைத்து அதற்கு மஞ்சள் குங்குமமிட்டு பூ வைக்க வேண்டும். இரண்டு வலது பக்கம் இடது பக்கம் இரண்டு பக்கமும் நறுமணம் மாறாத பூக்கள் இருக்க வேண்டும். தினம் தினம் இதனை நீங்கள் செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னா நம்ம குலதெய்வம் அங்கதான் இருக்கு அப்படின்னு நாம நினைக்கும் பொழுது உண்மை அது. ஏன்னா வீட்டுக்குள்ளே தாராளமாக வந்து அமர்ந்து கொள்ள மாட்டார்கள். பல்வேறு தருணங்கள் பல்வேறு விஷயங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கும். அதனால அவங்க நிலைவாசல்ல இருப்பாங்க. அமாவாசை பொழுதுல வீட்டுக்குள்ள வருவாங்க. இப்படி இருக்கும் பொழுது அந்த நிலைவாசலை நாம் மிக மிக சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நிலைவாசலில் குலதெய்வத்துக்கு தேவையில்லாத விஷயங்களை நாம் அங்க வைக்கக்கூடாது. நிலை மாலை என்பது அடிக்கடி நீங்கள் நிலைவாசலுக்கு சாற்ற வேண்டும் அப்படின்னு நாம சொல்றது இதனாலதான். நிலைவாசல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்றும், அங்கே குலதெய்வம் தங்கும் என்றும், அந்த நிலைவாசல் வாசலை நாம் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் இப்போ நம்ம பார்த்தோம். சரி, இப்போ குலதெய்வத்தை நீங்கள் நன்றாக அவர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நீங்க என்ன செய்யணும்? குலதெய்வத்திற்கு மட்டும் நீங்கள் இலுப்பை எண்ணெயில் விளக்கேற்றலாம். இலுப்பை எண்ணெய்னு த தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. அந்த இலுப்பை எண்ணெய் கொண்டு குலதெய்வத்திற்கு மட்டும் விளக்கேற்றுங்கள். குலதெய்வ விளக்கு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, நீங்க ஐந்து பஞ்சமுக தீபம் ஏற்ற வேண்டும். ஏனென்றால் பிரபஞ்சம் ஐந்து, அந்த ஐந்திலிருந்து வந்து உங்களுக்கு காப்பாற்றும் குலதெய்வம். பிரபஞ்ச சக்தியிலிருந்து உங்களுக்கு குலதெய்வம் உங்களை காப்பாற்றும் அப்படின்னா ஐந்து முகம் நீங்கள் குலதெய்வத்தை ஏற்றி வழிபடலாம். இப்படி அதாவது குலதெய்வம் எங்களுக்கு தெரியல, குலதெய்வ ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை, குலதெய்வத்தோட அருளே எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க கண்டிப்பா இதனை நீங்க செய்து கொள்ளலாம். இலுப்பை எண்ணெய் அதை வச்சு நீங்க குலதெய்வத்திற்கு விளக்கேற்றும் பொழுது குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குலதெய்வ விளக்கு அதனை சுற்றி சிவந்த ஒரு துணியை நீங்கள் சுற்றி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா குலதெய்வம் யார்? நம்மளுடைய பித்ருகாரகன் அப்படின்னு சூரியனை நாம சொல்றோம். அந்த சூரிய பகவானின் அருள் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அதுல அந்த தாம்பாளத்தட்டு செம்பாக இருக்க வேண்டும். அதாவது காப்பர் எடுத்துக்கோங்க. பித்தளையாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனா உங்க குலதெய்வத்திற்கு நீங்க வைக்கும் நீர் வைக்கும் பாத்திரம், தாம்பாளம் வைக்கும் இதெல்லாம் காப்பர்ல இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம சூரியனை தான் சொல்றோம். நம்ம பித்ருகாரகன் அப்படின்னு எந்த கிரகத்தையும் நாம சொல்லலை, சூரியனை மட்டுமே சொல்றதுனால சூரியனுடைய காப்பர், அதனால அந்த காப்பர் நாம பயன்படுத்தும் பொழுது நமக்கு அந்த குலதெய்வத்தின் அருள் உடனடியாக கிடைக்கும். அவங்க அவங்களுக்கு பிடித்த உலோகம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதனால அதனாலதான் உங்க குலதெய்வத்து ஆலயத்துல கூட அந்த காப்பர் செம்புல தான் நமக்கு அந்த தீர்த்தம் எல்லாமே பிரசாதமாக தருவாங்க. சரி, இப்போ அந்த ஒரு தாம்பலம் காப்பர் தாம்பலம் வாங்கி அதுல நீங்க அகல் தீபத்துல அஞ்சு முகம் ஏற்றினாலும் சரி, அது உங்களுடைய விருப்பமாக இருக்கட்டும். அஞ்சு திரிகள் ஏற்றப்பட்டு ஐந்து முகங்கள், அதாவது ஐந்து ஒளி அதுல கிடைக்கணும். அப்ப அதை சுற்றி ஒரு சிவந்த நிற துணி சுற்றி வைங்க. வச்சுட்டு அந்த காப்பர் செம்புல நீங்க நறுமணம் நிறைந்த பூக்கள், அதாவது ஜாதி, மல்லி, இந்த மாதிரி வாசனை தரக்கூடிய மலர்களை அதுல போட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு சந்தனம் கொஞ்சம் போட்டு நீங்க அதுல தவறாம அந்த தண்ணியை மாத்திக்கிட்டே வாங்க. அந்த தண்ணி எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும், நல்லா இருக்கணும். இப்படி நீங்க குலதெய்வத்தை நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் இல்லம் முழுவதும் குலதெய்வம் உங்களுக்காக ஆசி செய்யும். அடிக்கடி குலதெய்வத்தை போய் பாருங்க, அடிக்கடி குலதெய்வத்தை நினைங்க. உங்களுக்கு குலதெய்வ நினைப்பு வந்துட்டு அப்படின்னா சிவந்த நிற சேலை எடுத்து யாருக்காவது கொடுங்க, ஒரு கன்னி பெண்களுக்கு கொடுங்க, தீர்க்க சுமங்கலிகளுக்கு கொடுங்க, ஆலயத்தில் இருக்கும் அம்பாளுக்கு கொடுங்க. அந்த சிவந்த நிறத்திற்கும் அந்த குல தெய்வத்திற்கும் அந்த சூரிய பகவானுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால இதெல்லாம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வீட்டுல குலதெய்வம் நிலைத்து இருக்கும். எப்பொழுதும் நிலை வாசலை சுத்தமா வச்சுக்கோங்க. கண்டிப்பா குலதெய்வம் அங்கே வந்து தங்கி உங்களுக்கு நிறைய ஆசிகளை கூறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.